ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंदा। Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். பகவத்கீதையில் 16வது அத்தியாயத்தை பார்க்க போகிறோம். தேவர்கள் மற்றும் அரக்கர்களின் குணம். இந்த அத்தியாயம் ஒரு கண்ணாடி மாதிரி. கண்ணாடியில் பார்த்தா நம்ம யார் என்பது நம்ம முகம் அழகாக தெரியும். அந்த காலத்தில் கூட சொல்லுவாங்க, முகம் நன்றாக இல்லாவிட்டால் கண்ணாடியை ஏன் குறை சொல்லுகிறாய் என்று சொல்வார்கள். இந்த 16வது அத்தியாயம் என்னுடைய குணங்கள், எனக்குள்ளே ஒளிந்திருக்கும் குணங்கள், சில நேரம் எனக்கே தெரியாது நான் எப்படிப்பட்டவன் என்று, என்னை அழகாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அத்தியாயம் இந்த 16வது அத்தியாயம். தேவர்கள் அரக்கர்கள் இவர்கள் குணங்களை பற்றி பேசுகின்றது. இப்போ முதல்ல தேவகுணங்கள், நல்ல நற்குணங்களை பற்றி இந்த பகவத்கீதை பேசுகிறது.
அபயம் சத்வ சம்சுத்தீர் ஞான யோக வியவஸ்திதிஹ தானம் தமஸ்ச யஜ்ஞஸ்ச ஸ்வாத்யாய தப ஆர்ஜவம் அஹிம்சா சத்யமக்ரோத தியாக சாந்திர் அபைஷுணம் தயா பூதேஷ்வ அலோலுப்த்வம் மார்தவம் ஹ்ரீர் அச்சாபலம் தேஜக்ஷமத்ருதி சௌச்சம் அத்ரோஹோ நாதிமானிதாம் பவந்தி சம்பதம் தெய்வீம் அபிஜாதஸ்ய பாரத. அழகாக குணங்களை பற்றி பேசுகிறது. முதல்ல பயமில்லாதவை. எந்த சூழ்நிலையிலும் பகவான் என்னை காப்பாற்றி விடுவார் என்ற சிந்தனை இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பகவானின் மேல் நம்பிக்கை இருப்பதால் இந்த உலகத்தில் எதை பற்றியுமே பயம் இருக்காது. ஏன்னா கீதை சொல்லுகிறது, இன்ப துன்பங்கள் மழைக்காலமும் வெயில் காலமும் போன்றது. வெயில் காலமும் நிரந்தரம் கிடையாது, மழைக்காலமும் நிரந்தரம் கிடையாது. ரெண்டுமே வரும் போய்விடும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் இன்பமும் நிரந்தரம் கிடையாது. நம்ம எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்படுவோம், ஆனால் அது நிரந்தரம் கிடையாது. கொஞ்ச நாள் இன்பம் இருக்கும். அதே மாதிரி துன்பமும் நிரந்தரம் கிடையாது. கொஞ்ச நாள் துன்பம் இருக்கும், அதுவும் போய்விடும். பகவானை நம்பினவர்களுக்கு பயமே கிடையாது. ஒரு ஊர்ல வெகுகாலமாக மழை பெய்யாமல் வறட்சி பாதித்திருந்தது, வறண்டு போய் இருந்தது. நிலமெல்லாம் வெடிக்க ஆரம்பித்து விட்டது. எங்கேயுமே மழை இல்லை, அந்த மாதிரி ஒரு சூழல். அப்போ பெரிய ஒரு யாகம் செய்தார்கள் மக்களெல்லாம். பெரிய புரோகிதர்களை அழைத்து நிறைய பணத்தை செலவு செய்து பெரும் ஒரு யாகத்தை நடத்தினார்கள். யாகத்தை நடத்தினதுக்கப்புறம் இந்த பிராமணர்கள்லாம் ஆகாயத்தையே பார்த்து கொண்டிருந்தார்கள், மழை வருமா மழை வருமா என்று சொல்லி. ஆனால் அந்த நேரத்தில் ஒரு சிறுவன் குடையை தூக்கி பிடித்து கொண்டு வெளியிலே வந்தான். ஏன்னா அந்த சிறுவன் முழுமையாக நம்பினான் மழை வரப்போகிறது என்று. முழுமையாக பகவானை நம்புகிறவர்களுக்கு இந்த உலகத்தில் பயமே கிடையாது. அபைச்சரண். அவர்கள் எதற்குமே பயப்பட வேண்டிய தேவையே இல்லை.
அப்போ ஒரு தூய பக்தருக்கும் நாளைக்கு வேலை போயிடுமா, காசு கிடைக்காம போயிடுமா, எனக்கு ஏதாவது உடல் நலம் சீக்கு வந்து விடுமோ அப்படிங்கிற பயம் பக்தர்களுக்கு தேவையில்லை. பிரபுபாதருடைய பெயர் அபயச்சரண். அவருக்கு எதுலையுமே பயம் கிடையாது. பகவானை நம்பினவர்களுக்கு பயமே கிடையாது. தமிழ்நாட்டில் கூட நீங்கள் முருகருடைய படத்தை பார்த்தீங்கன்னா கீழே எழுதி வச்சிருப்பாங்க, யாமிருக்க பயமேன் அப்படின்னு நிறைய படத்தில் எழுதி வச்சிருப்பாங்க. பகவானை நம்புனா அப்புறம் பயம் எதற்கு? ஒரு இடத்துல நாரத முனிவர் கேள்வி கேட்கிறாரு, கடவுளை தெரிந்தவனுக்கு மற்ற பூஜைகளின் தேவை எதற்கு? உங்களுக்கு கிருஷ்ணரை தெரியும்னா எதுக்கு நீங்க அந்த பூஜை இந்த பூஜை இதெல்லாம் பண்றீங்க? தேவையே இல்லை. உங்களுக்கு கிருஷ்ணரை தெரியாவிட்டாலும் மற்ற பூஜைகள் செய்து பலன் இல்லை. பகவான் தான் அந்த முழு முதன் பலனையும் தருகிறார். ஸோ முதல்ல நல்ல குணம் அபய, பயமில்லாத சூழல். இரண்டாவது சத்வ சம்சுத்தி. எப்பொழுதுமே நம்ம மனதையும் உடலையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அகவும் புறமும் ரெண்டுமே சுத்தமாக வச்சுக்கணும். உடலை வெளியே எப்படி சுத்தமாக வச்சுக்கிறது? நல்ல குளிச்சு சுத்தமான ஆடைகளை போட்டு அந்த மாதிரி சுத்தமான சூழலில் வாழ்ந்து நல்ல தூய உணவு, மாமிசம், மச்சம், மத்ஸ்யம், மீன் இதையெல்லாம் தவிர்த்து, மது இதையெல்லாம் தவிர்த்து உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். மனதையும் சுத்தமாக, எப்படி மனதை சுத்தமாக வைத்துக் கொள்வது? தினமும் நாம ஜபம் செய்ய வேண்டும். ஒருத்தர் என்கிட்ட சொன்னாரு, நான் இதை யதார்த்தத்தில் பிரபுபாதரின் ஆன்மீக குருவான பக்தி சித்தாந்தரின் காலத்தில் நடந்த ஒரு வேடிக்கை. ஒருத்தர் சொன்னார், நான் பிறந்ததிலிருந்தே வெஜிடேரியன், புலால் உணவை சாப்பிட்டது கிடையாது. உடனே பிரபுபாதருடைய ஆன்மீக குரு கேட்டாரு, நீங்க நாம ஜபம் செய்கிறீங்களா? உடனே அவர் சொன்னார், நான் நாமெல்லாம் ஜபம் பண்றதில்லை, ஆனால் நான் வெஜிடேரியன். உடனே பிரபுபாதருடைய குரு கேட்டாரு, யானையும் தான் வெஜிடேரியன், பசுமாடும் தான் வெஜிடேரியன் இல்லையா? நாம ஜபமும் செய்ய வேண்டும், அப்பதான் அது முழுமை அடையும்.
வெளியில உடல் சுத்தமும் மனது சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். இது இரண்டிலேயும் எது முக்கியம் என்று கேட்டால் உடலை விட மனதை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியம். சபாஹ்ய ஆபியந்தரக சுச்சி, என்னுடைய அகமும் புறமும் சுத்தமாக இருக்க வேண்டும். அகசுத்தம் புற சுத்தத்தை விட அதிகம், இது செய்ய இந்த முக்கியத்துவம் அதிகம். வேண்டாத சிந்தனைகள் இருக்கக்கூடாது, தவறான எண்ணங்கள், மற்றவர்களை தோற்கடிக்க வேண்டும், பழிவாங்க வேண்டும், இப்படிப்பட்ட சிந்தனைகள், பேராசை, காமம், இந்த மாதிரி சிந்தனைகள், இதையெல்லாம் மெதுவாக மனதிலிருந்து தவிர்க்க வேண்டும். சத்வ சம்சுத்திஹி. அதுக்கப்புறம் ஞான யோக வியவஸ்திதிஹி. என்ன செய்யணும்? ஆன்மீக அறிவை வளர்த்தி கொள்ள வேண்டும். நம்ம எல்லாருமே பௌதீகமான அறிவை வளர்த்தி கொண்டிருக்கிறோம் இல்லையா? நாட்டில் என்ன நடந்தது, அமைச்சர் என்ன சொன்னாரு, எந்த நடிகையோட வீட்டில் நாய்க்குட்டி வாங்கினாங்க, எல்லா மக்களுக்கும் அவ்வளவு கனக்கச்சிதமாக தெரியும். இதனால் ஏதாவது தேவை இருக்குதா? ஒரு தேவை இருக்காது. இப்போ நீங்கள் தொலைக்காட்சியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் எதில் பார்த்தாலும் எந்த அலையில் பார்த்தாலும் சினிமா நடிகர் வீட்டில் அதாயிடுச்சு, நடிகையோட வீட்டில் இதாயிடுச்சு, இது பண்ணுனாங்க, அது மனிதனுக்கு தேவையே இல்லை. அவன் வீட்டில் அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு சாமான் இல்லை, மற்றவர்கள் வீட்டில் என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள அவ்வளவு ஆர்வம். என்ன பிரயோஜனம்? ஆன்மீக அறிவை வளர்த்தி கொள்ள வேண்டும். அது இல்லைன்னா பாகவதம் என்ன சொல்லுதுன்னா, இந்த கசாப்பு கடையில் கட்டி வைத்திருக்கும் ஆடை போன்றது என்று சொல்லுகிறது. இந்த ஸ்லாட்டர் ஹவுஸ், கசாப்பு கடையில் ஆட்டை கட்டி வச்சிருப்பாங்க. முதல்ல இருக்கிற ஆடையெல்லாம் வெட்டி கொன்னாச்சு. அடுத்தது இந்த ஆடின் முறை தான், இதோட தலை தான் போக போகுது. ஆனால் அந்த ஆடு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கும், அவ்வளவு பிஸியாக புல்லை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். அதுக்கு தெரியாது அடுத்தது அதன் தலை போக போகிறது என்று தெரியாது. ஆனால் புல்லையெல்லாம் தேடி தேடி சாப்பிட்டு கொண்டிருக்கும். பாகவதம் பிராச்சீன பர்ஹிசத் மகாராஜாவின் அத்தியாயத்தில் சொல்லுது, பௌதீக உலகத்தில் அனைத்தையும் செய்து இறைவனை பற்றின அறிவை வளர்த்து கொள்ளாத ஒரு மனிதன் இந்த கசாப்பு கடையில் இருக்கிற ஆடு மாதிரி தான். அடுத்தது கத்தி யார் கழுத்தில் விழுகுன்னே தெரியாது.
ஆன்மீக அறிவை ஒருத்தன் வளர்த்தி கொள்ள வேண்டும், ரொம்ப முக்கியம். அதற்கப்புறம் தவம், எளிமை, தூய்மை, உண்மை, இப்படிப்பட்டவைகளை கடைபிடிக்க வேண்டும். எளிமையா, அதாவது இருக்கிறத வச்சு ஆனந்தமாக வாழ வேண்டும். இல்லாததை பற்றி ஏங்கி ஏங்கி தவிக்கவே கூடாது. எது இருக்கோ அதை வச்சு நிம்மதியாக வாழ வேண்டும். ஒரு ஏழையான ஒரு நண்பர் வந்தார். அவரை பார்த்தோன்னே இனி ஒரு நண்பர் சொல்கிறாரு, எனக்கு உன்னுடைய கஷ்டத்தை பார்த்தா ரொம்ப கவலையாக இருக்குது, உனக்கு பணமே இல்லை, என்ன பண்ணுறது? என்கிட்ட ஒரு 100 ஏக்கர் இருந்ததுன்னா உனக்கு நான் வந்து 50 ஏக்கர் கொடுத்துருப்பேன் இடத்த. இவரும் சரி பரவாயில்ல, நல்ல மனசோட சொல்கிறாரே அப்படின்னு பொறுமையாக இருந்தார். கொஞ்ச நேரம் கழிஞ்ச உடனே, உன் பண கஷ்டத்தை பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, எனக்கு மட்டும் ஒரு 50 பசுமாடு இருந்ததுன்னா உனக்கு ஒரு 25 பசுமாடை கொடுத்துருப்பேன் அப்படிங்கிறார். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு, என்கிட்ட மட்டும் 10 பவன் தங்கம் இருந்தால் உனக்கு ஒரு 5 பவன் தங்கத்தை கொடுத்துருப்பேன். இப்படி சொல்லிக்கொண்டே போனார். இந்த ஏழையான ஏழ்மையில் வாடும் நண்பர் கூட பெரிய நல்ல மனசுள்ளவராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கடைசியில் கேட்டார். இவர் சொல்லிக்கிட்டே இருக்கார், 2 வீடு இருந்தால் நான் ஒரு வீடை கொடுத்துருவேன், 50 பவுன் இருந்தால் 25 பவுனை கொடுத்துருவேன். கடைசியில் இவர் கேட்டார், உன்கிட்ட தான் 2 மாடு இருக்கு, ஒரு மாடு எனக்கு தந்துரு, நான் கொண்டு போய் பாலை வித்தாவது பொழைச்சிக்கிறேன். உடனே அவர் சொன்னார், என்கிட்ட இருக்கிறதே 2, அதில் நான் எப்படி உனக்கு தருவேன் அப்படின்னார். இதுதான் இந்த உலகம். ரொம்ப அன்பு இருக்கிற மாதிரி எல்லாம் காமிச்சுக்குவாங்க, ஆனால் உண்மையிலே அதெல்லாமே கிடையாது. இருப்பதை வைத்து நிம்மதியாக வாழ்ந்து கொள்ள வேண்டும். ஒரு மாமன்னர் குதிரையில போகும்போது ஒரு நாட்டையே வென்று விட்டு போகிறார். ரொம்ப சந்தோஷத்துல போறார் அவர். போகும்போது ஒரு கங்கை ஆற்றின் கரையில ஒரு யோகி தவம் செய்து கொண்டிருக்கிறார். முகத்தை பார்த்தா அவ்வளவு அமைதி, அவ்வளவு பிரகாசமாக இருக்கிறது, முகம் ஜொலிக்கிறது. ஆண்டி ஒண்ணுமே கிடையாது, ஒரு துண்டை மட்டும் இடுப்பில் கட்டிக்கொண்டு, ஒரு துணியை இடுப்பில் கட்டிக்கொண்டு, ஆனா முகமெல்லாம் அவ்வளவு அமைதியாக இருக்கிறது.
இந்த மன்னருக்கு ஆச்சரியம். இவ்வளவு செல்வம், பொருள், நாடு, புகழ், தங்கம் அனைத்தும் இருந்துவிட்டும் எனக்கு இவ்வளவு நிம்மதி கிடையாதே, ஒண்ணுமே இல்லாம இந்த ஆண்டி எப்படி இவ்வளவு நிம்மதியாக இருக்கிறார்? உடனே குதிரையிலிருந்து இறங்கி போய் அந்த ஆண்டி கிட்ட கேட்பாரு, உன் ரகசியத்தை எனக்கு சொல்லித்தா, எவ்வளவு பொன்னும் பொருளும் வேண்டுமென்றாலும் நான் தருகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆண்டி சொல்லுவாராம், எனக்கு தேவையானது உன்கிட்ட இல்லை, உங்ககிட்ட இருக்கிறது எல்லாம் எனக்கு தேவைப்படவும் இல்லை. மன்னருக்கு புரியல. நீ பெரிது வெற்றி என்று நினைப்பது ஒண்ணுமே எனக்கு தேவையில்லை, நான் தேடிக்கொண்டிருப்பது வேற ஏதோ, உனக்கு புரியாது, விட்டுரு அப்படின்னா. மனசுல அமைதியா எளிமையா இருப்பதை வைத்துக்கொண்டு திருப்தியாக முயற்சி செய்யறோம், கிடைக்கல, சரி பரவாயில்ல, அதற்காக கோபப்பட்டு வருத்தப்பட்டு துக்கப்பட்டு கத்தி எந்த பிரயோஜனமும் கிடையாது. மனதின் அமைதி, அப்புறம் தவம். இங்க தவம் என்று சொல்வது என்னன்னா, நம்மளை தவம் பண்ணறதுக்காக பகவத்கீதை. எப்படி தவம்? காலையில சூரியன் உதிப்பதற்கு முன்னாடி என்று எழுந்திருச்சு, அதுதான் ஃபஸ்ட்டு தவம். தவம் நம்ம பண்ணக்கூடிய தவம். காலையில நேரமாக எழுந்திருச்சு பகவானுடைய நாமத்தை ஜபம் செய்துவிட்டு, ஏகாதசி நாட்களில் வந்து தானியங்களை தவிர்த்து பழங்களை சாப்பிட்டு, இதெல்லாம் தான் ஒரு வைணவன் எடுக்கக்கூடிய தவம். அப்புறம் உண்மையை பேச வேண்டும். இப்போ நம்ம வகுப்பில் பார்த்தீங்கன்னா 10, 200, 300 பேர் இருக்கிறோம். இதில் வந்து பொய்யே பேசாதவங்க யாராவது இருக்கீங்களா? அடுக்கடுக்காக பொய் பேசுவோம். அதில் ஒரு மணி நேரம் கூட நம்மளால் பொய் பேசாமல் இருக்க முடியாது. அதே ஒரு வாழ்க்கையாக வைத்து கொண்டு இருக்கிறோம். அந்த காலத்துலலாம் அப்படி செய்யக்கூடாதான். சத்தியுகத்துல எல்லாம் யாரோ ஒருத்தர் வாழ்க்கையில் ஒரு முறை பொய் பேசுனதுக்கே மழை பெய்யலையாம். இப்போ வந்து நம்ம ஒரு மணி நேரத்துக்கு கட்டுக்கட்டா பொய் பேசுவோம். அப்படி இல்லாதவர்களே கிடையாது. அப்போ உண்மை எது? அதுவும் இல்லாமல் இந்த காலத்தில் பொய் பேசாமல் வாழ்வதும் கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு வியாபாரி சொல்கிறாரு, நான் இந்த பொருளை 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், எனக்கு ஒரு 2 ரூபாய் லாபம் சார், 12 ரூபா நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னால் மக்கள் என்ன செய்வாங்க? 5 ரூபாய்க்கு தர்றியா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு வியாபாரி உண்மையை சொன்னால் வாழ முடியாது.
உடனே இந்த வியாபாரி என்ன சொல்லுவார், நான் வந்து 20 ரூபாய்க்கு வாங்கினேன், உங்களுக்கு நீங்கள் எனக்கு தெரிஞ்சவங்கிறதுனால உங்களுக்காக நான் விலையை குறைச்சி வாங்கின விலைக்கே கொடுத்துட்றேன், எனக்கு லாபமே வேண்டாம் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லி நம்மளை ஏமாற்றுவார். வாழ்க்கையே பொய்யாக மாறிவிட்டது கலிகாலத்தில். அதனால் பக்தர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் பகவானை பற்றி பேச வேண்டும். ஏனென்றால் பகவான் பரமசத்தியம். ஹரே கிருஷ்ணான்னு சொன்னா இந்த மூ உலகிலையும் இதை விட பெரிய சத்தியமே கிடையாது. அதான் பாகவதம் முதல் ஸ்லோகம் சொல்லுகிறது, சத்தியம் பரம் தீமகி. அதனால ஒரு நாளைக்கு அதிகமான உண்மைகளை பேச வேண்டும் என்றால் பகவானை பற்றி பேச வேண்டும். பாக்கி காலையில் எந்திரிச்சா நைட்டு வரைக்கும் பொய் தான் இல்லையா? எந்திரிச்ச உடனே என்னம்மா நல்லா தூங்குனியா, நல்லா இருக்கியா, நான் இருந்தா என்ன செத்தா என்ன, யார் என்னை பற்றி கவலை புலம்ப ஆரம்பிச்சு விட வேண்டியது. பொய்யா அடுக்கடுக்கா பேசுவோம். அதனால் பகவானை பற்றி பேச வேண்டும். வேதங்கள்லேயே சொல்லியிருக்கான், 12 வருடம் ஒரு மனிதன் பொய்யே பேசாமல் தவ வலிமையுடன் ஒரு மனிதன் வாழ்ந்து விட்டால் அவன் மழை பெய்ய வேண்டும் என்று சொன்னால் மழை பெய்யுமா? அப்போ உங்களுக்கெல்லாம் தவம் இருக்கா, தூய்மையானவர்களான்னு இப்போ கண்டுபிடிச்சிடலாம். வீட்டிலேருந்து வெளியே இறங்கி ஆகாயத்தை பார்த்து மழை பெய் அப்படின்னு சொல்லும்போது மழை பெய்தான்னு பார்க்கலாம். ஒரு துளி தண்ணி கூட வராது. ஏன்னா கலியுகத்தில் அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படி இதெல்லாம் தெய்வீகமான குணங்கள். இதை முழுமையாக நம்மனால வளர்த்து கொள்ள முடியாவிட்டாலும் சிறு சிறு பகுதியாக வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கப்புறம் மன்னிக்கும் தன்மை. நம்மளை வந்து நிறைய பேர் வாழ்க்கையில நோகடிப்பார்கள். அவர்களையெல்லாம் மன்னிக்கும் தன்மை நமக்கு இருக்க வேண்டும், ரொம்ப முக்கியம். கூரத்தாழ்வார், ராமானுஜருடைய ஒரு சீடன், அவர் பேரு கூரத்தாழ்வார். அவருக்கு நல்லூரான் நாலூரான் அப்படின்னு ஒரு சீடன், எனக்கு பேருக்கு சரியா தெரியல, நல்லூரான் நாலூ அப்படி ஏதோ ஒரு சீடன். இந்த சீடன் கிருமிகண்ட சோழ மன்னருடைய அரண்மனையில வேலை செய்து கொண்டிருந்தார். இந்த சோழ மன்னனுக்கு வந்து ஒரு அறப்பைத்தியம்.
சிவபெருமான் தான் முழு முதற் கடவுள், மற்றவர்களெல்லாம் சிவபெருமானை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எதிர்ப்பவர்களை எல்லாம் தண்டிப்பது அப்படியெல்லாம் செய்து கொண்டிருந்தார். இந்த நாலூரான் நல்லூரான் ஏதோ ஒரு பேர் வச்சுக்கோங்க, நாலூரான் கூரத்தாழ்வாருடைய சீடன் என்ன செஞ்சார்னா, நீங்க அவங்களை இவங்களை எல்லாம் பிடிச்சிட்டு காரியம் இல்லை, எல்லாரையும் வைணவர்களாக மாற்ற வேண்டும் என்றால் ராமானுஜரை பிடிக்க வேண்டும். அவர் மாறிட்டார்னா எல்லாருமே மாறிடுவாங்க. ராமானுஜரும் அவருடைய முதன்மை சீடருமான கூரத்தாழ்வாரும் தான் இந்த வைணவத்தை இந்த அளவுக்கு சிறப்பாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்கள பிடிச்சு மாத்திரணும் அப்படின்னு ஐடியா கொடுக்குறார். யாரு? கூரத்தாழ்வானின் சீடனே ஐடியா கொடுக்குறார். அவரு நினைச்சாரு, மன்னர் ஏதோ நம்ம மேலே சந்தோஷப்பட்டு நமக்கு ஏதாவது வெகுமதி கொடுப்பார் என்று நினைத்து கொண்டார். மன்னர் கூரத்தாழ்வாரையும் மகாபூர்ண பெரிய நம்பிகள் இவங்களை எல்லாம் கைது செய்து, விஷ்ணுதான் முழுமுதற், சிவபெருமான் தான் முழுமுதற் கடவுள் என்று ஒப்புக்கொள்ள கட்டாயப்படுத்த அவர்கள் முடியாது என்று சொல்லிவிட, அவங்க கண்ணை இரும்பை தீயில் பழுக்க காய வைத்து அந்த இருவரின் கண்ணையும் குத்தி குருடாக்கி விடுகிறார். எவ்வளவு கொடுமையான மன்னன். அந்த பெரியவர் வழியிலேயே இறந்து போய்விட்டார், பெரிய நம்பிகள். கூரத்தாழ்வார் கண்ணு தெரியாம வாழ்ந்தார் ரொம்ப காலம். அது ஒரு பெரிய கதை. கடைசியில வரதராஜர் முன்னாடி வேண்டிக் கொள்ளும் பொழுது வரதராஜர் கேட்கிறார், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்ட பொழுது அவர் முதல்ல சொல்றாரு, அந்த கூரத்தாழ்வானை, அந்த நல்லூரானை மன்னித்து அவனுக்கு மோட்சம் கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறார். பாருங்க, எவ்வளவு பெரிய பாவத்தை செய்தார் அந்த மனிதர். வைணவர்களை காட்டி கொடுத்து அவர்கள் கண்ணு குருடாகும் அளவுக்கு பாவத்தை செய்திருக்கிறார். ஆனா இவர் என்ன வேண்டிக் கொண்டார்? அந்த பாவத்தை செய்தவரை மன்னித்து விட வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறார்.
Hare Krishna Prabhuji.
அப்புறம் மன்னிக்கும் மனப்பான்மை. அப்போ கூரத்தாழ்வார் வரதராஜர் முன்னாடி தோன்றின உடனே தனக்கு தீங்கு விளைவித்த அந்த நல்லூரானுக்கு மோட்சம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொள்கிறார். இதே தான் பாகவதத்திலையும் பிரகலாதர் நரசிம்மர்கிட்ட இரண்யனை, தன் தந்தையான இரண்ய கஷிப்புவுக்கு மோட்சம் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். இது வைணவர்களுக்கு ஒரு பெரிய குணம். இது அவங்களால மட்டும்தான் முடியும், வைணவர்களால் மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் முடியாது. எவ்வளவு துரோகம் தீங்கு செஞ்சால் அந்த மனிதனை மன்னித்து விடும் மனப்பான்மை.
அது வந்து மற்றவர்கள்னால தாக்கு பிடிக்க முடியாது. அப்படி ஒரு மனது, அந்த மாதிரி இதயத்தில் பகவான் குடிகொண்டிருப்பார். அப்புறம் பொறாமையிலிருந்து விடுபடுதல், இது ரொம்ப முக்கியம். எப்போவுமே நமக்கு வந்து நம்மளை விட நன்றாக யாராவது செயல்பட்டாங்களோ ஏதாவது செஞ்சாங்க அப்படியெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் பொறாமை வரத்தான் செய்யும். இந்த பொறாமை என்று சொல்வது இதயத்தில் வந்து முள்ள மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், பகவத்கீதையிலேருந்து படிச்சிருக்கிறோம், பகவான் எல்லாருடைய இதயத்திலையும் குடிகொண்டிருக்கிறார் அப்படின்னு படிச்சிருக்கிறோம். எல்லார் இதயத்திலையும் பகவான் இருக்கிறார். ஆனால் இந்த மற்றவர்கள் மீத கொஞ்சம் இருக்கக்கூடிய பொறாமை, வெறுப்பு, இதெல்லாம் எப்படின்னா முள்ளு மாதிரி. அந்த முள் இருக்கிற இதயத்தில் வந்து பகவானுக்கு வந்து குடிகொள்ள முடியாது. அந்த ஒரு பிரச்சனை வந்துடும். அப்போ அந்த மாதிரி தூய்மையாக பொறாமையிலிருந்து விடுபட வேண்டும். இப்போ இதெல்லாம் வந்து நற்குணங்கள். இதில் வந்து இந்த ஸ்லோகங்களில் வந்து ஒரு வைணவனுக்கு, ஒரு ஆன்மீகமான மனிதருக்கு தேவையான நற்குணங்கள் அதெல்லாம் சொல்லியிருக்கு. இனி வரக்கூடிய ஸ்லோகங்களில் வந்து அரக்கத்தன்மைகளை பற்றி விளக்கியிருக்கு. அது வந்து நம்ம அடுத்த வகுப்பில் பார்ப்போம். இப்பொழுது வந்து